ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நோட்டீஸ் போர்டில் நம்மளுக்கு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுற விஷயம் வந்திருக்கு. நம்ம எப்பயும் போல் எஸ்பிஓ போர்ட்டலில் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஐடியை செலக்ட் பண்ணுங்கள். ஐடி செலக்ட் பண்ணி நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் உங்களோட ஐடி வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது வந்து நான் ஆல்ரெடி நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அதனால் இது பண்ண தேவையில்லை. இப்போது நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு ஓகே, இப்போ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, மூணு ஆப்ஷன். இந்த இந்த மூணு ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நான் வந்து சேல்ஸ் டீமுக்கு போகிறேன் அப்படிங்கிறது. ஒவ்வொரு இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு ஒரு ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரவுண்டில் நம்ம கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து sales team, second one not ready to buy coupon, promotion டீமில் நான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயம். லாஸ்ட் ஒன் வந்து நான் வந்து வேலை பார்க்க முடியாது, ரீஃபண்ட் வாங்கிட்டு நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இது. இதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன விஷயம், எப்படி நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறதோட ஈஸியான இது. நீங்கள் உங்களோட ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு எஸ்பிஓட கண்டினியூ பண்ணுறீங்களா இல்லையா, இல்லை சேல்ஸ் டீமில் போகிறீங்களா ப்ரமோஷன் டீமில் போகிறீங்களாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks. என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, thank you.